ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ரூட்டு ரொம்ப கிளியர் ஆயிருச்சு. இன்னைக்கு அடுத்து யாரோட கூட்டணி அப்படிங்கிறதா இன்னைக்கு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தலைமையாக இருக்கிற வரைக்கும் நாங்கள் இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்ட்டு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டு இருந்தார், இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்ட்டு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதனால சொன்னாங்க அப்படின்னா, அதிமுக ஒற்றுமையாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அதிமுக அம்மாவனுடைய ஆட்சியை வந்து அமைக்கலாம் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இப்போ நேற்று நடந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் எல்லாரும் ஒத்த கருத்தோடு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய தலைமையாக இருக்கிற வரைக்கும் ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான ஒரு சவுக்கடியை நம்ம கொடுத்தே ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் பாடம் புகுத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து எடுத்துட்டாங்க. இந்த முடிவு எடுத்தது யாருக்கெல்லாம் நஷ்டம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கும் நஷ்டம், பாஜகவுக்கும் நஷ்டம். அதிமுக பாஜக கூட்டணி வந்து ரொம்ப வலிமையா இருக்குது, மக்கள் ஆதரவோட இருக்குது. நாங்கள் வந்து சட்டசபை தேர்தலை சந்திச்சு அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்லி ஒரு மாய பிம்பத்தை கட்டமைச்சு மக்கள் மத்தியில கொண்டு போறாங்க. மக்கள் அதை நம்புறது மாதிரி இல்லை. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது இது ஒரு பொருந்தா கூட்டணின்னு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போது பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி. விலகி வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதிமுகவினராக இருக்கட்டும் பாஜகவினராக இருக்கட்டும் ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க, பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினாங்க. கூட்டணி ஒருங்கிணைந்தா இதை வந்து செய்வாங்க. ஆனால் கூட்டணி விலகின உடனே இந்த மாதிரியான ஒரு செயல்கள்லாம் வந்து செஞ்சாங்க. திடீர்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். இந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. அதிமுக பிளவுபட்டு இருக்குது, பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டாரு. இந்த கூட்டணினால அதிமுகவுடைய ஆட்சி அமைக்க முடியுமானா முடியாது. அதிமுக ஒற்றுமையா இருந்து பிஜேபி கூட்டணியோட நம்ம தேர்தலை சந்திச்சா வெற்றி பெற முடியும். இப்ப எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக முடியாது, கண்டிப்பா முடியவே முடியாது. அவருடைய கனவு நனவாகாது. ஏன்னா பிஜேபி கூட்டணி மட்டும் வச்சுக்கிட்டு அவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி ஒரு கனவு கண்டாருன்னு வச்சுங்க, அந்த கனவு வந்து பலிக்குமா? பிஜேபிக்கான வாக்கு சதவீதம் இருக்கா? அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லாட்டாலும் அந்த இரட்டை இலை சின்னத்துக்கான ஒரு வாக்கு சதவீதம் இருக்குல்ல, அது வந்து இருக்கு. அதை மட்டும் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமினால வெற்றி பெற முடியுமா? இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ள வேணும், அவங்க வந்து எந்த முடிவும் எடுக்காம இருக்காங்க. தேமுதிக வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லைன்னு சொல்லிவிட்டு நமக்கு கொடுத்த வாக்குறுதி அவர் நிறைவேற்றலைன்னு சொல்லிவிட்டு கூட்டணி விட்டு விலகி போயிட்டாங்க. அவங்களும் ஜனவரியில தான் அவங்க வந்து கூட்டணியை வந்து உறுதிப்படுத்த போறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்டிஏ கூட்டணிக்குள்ள இருந்து வெளியில போயிட்டாங்க.
தேமுதிக வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள இருந்து வெளியில போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா ஓரளவு எடப்பாடி பழனிசாமி சமாளிப்பார், இல்லைன்னா முடியாத காரியம்தான். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் இரண்டு மாநாடு நடத்தி மக்கள் சந்திப்புலாம் நடத்தி இப்போ சமீபத்தில் கூட ஈரோட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை மாநாடு மாதிரி வந்து நடத்திட்டாரு. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு மக்கள் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகமும் இருக்குது. இப்போ அதன் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒருவேளை வந்து நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் வந்து ஆட்சி அதிகாரத்துல வந்து பங்குண்டு அப்படிங்கிறாங்க. அதாவது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத சொல்றாங்க. கூட்டணி ஆட்சியை விரும்பக்கூடிய கட்சிகள்ல பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, தேமுதிகவும் இருக்கு. இவங்க வந்து விஜயோட கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்காம இருக்கிறதுனால அவருடைய பிடிவாதத்தினால அதிமுகவை நோக்கி வரக்கூடிய கட்சிகள் கூட இன்னைக்கு மாற்று கட்சியை நோக்கி போகிறாங்க. ஏன்னா அவங்களோட கூட்டணி வைப்போம், அதிமுகனுடைய தலைமை சரியில்லை, இவங்க நம்பி போனால் தோத்து போயிடுவோம் அப்படிங்கிறதுக்காக இன்னும் ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து போறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதம் தான் அதிமுகவுக்கு வரக்கூடிய கட்சி கூட வேற கட்சிக்கு வந்து கூட்டணிக்குள்ள போறாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில நேற்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து கிரீன் சிக்னல் காட்டின மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. ஒன்று, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆட்களை நிப்பாட்டி களத்தில் இறக்கணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதல் எதிரியாகவே இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து பார்க்குறாங்க. கட்சிக்குள்ளே இருந்தே குழி பறித்து இன்னைக்கு கட்சியை வளர விடாம அதிமுகவுடைய ஆட்சியை வந்து அமைக்க விடாம தடுத்து நிப்பாட்டுறது எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக ஒருங்கிணைந்தா கண்டிப்பா வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. எடப்பாடி பழனிசாமி தான் தடுத்து நிப்பாட்டுறாரு, ஒருங்கிணைக்க விடாம முட்டுக்கட்டை போறாரு. அப்புறம் முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல அதிமுக தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனிச்சு களங்காணணும் அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலுமே வந்து வேட்பாளர்கள் நிப்பாட்டி களத்துல நிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம எடப்பாடி பழனிசாமியை டார்கெட் பண்ணி அவரை அடிக்கணும், அதிமுகவில இருந்து அப்புறப்படுத்தணும், அதிமுகவை பலவீனப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர் நினைச்சாங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புன்னு வந்து இருக்குது, இல்லைன்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள போக மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று அதிமுகக்குள்ள இணையவும் மாட்டாங்க. நேத்து அந்த ஆலோசனை கூட்டத்துல முடிவாயிருச்சு. அடுத்த ஆப்ஷன் என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் ஓரளவு மக்கள் செல்வாக்கோடு இருக்குது. இன்னைக்கு அந்த கட்சியோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இப்போ தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட வந்து எந்த கட்சியுமே வந்து இதுவரையிலும் வந்து கூட்டணிக்கு வந்து போகலை. கூட்டணிக்கு போகாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக இருக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் கூட்டம் எல்லாமே வந்து வாக்கா மாறுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்து எழுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு தேர்தலோட சந்திக்கலை, இத்தனை சதவீத வாக்கு இருக்குன்னு சொல்லி வந்து விஜய் வந்து நிரூபிக்கலை. அப்படிப்பட்டவர் நம்பி நம்ம கூட்டணிக்கு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு அந்த தயக்கத்திலேயே தான் இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செல்வாக்கை வந்து நம்ம மறுத்து பேச முடியாது. இன்னைக்கு இளைஞர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு பெண்களாக இருக்கட்டும், இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவு இருக்குது. விஜயை நம்பி நாங்கள் வர்றோம், நாங்கள் களத்துக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி தன்னெழுச்சியாக எழக்கூடிய மக்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. விஜய்க்கு வந்து ஆதரவு வந்து தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு விஜயை வச்சு பார்க்குறாங்க மக்கள். அப்போ அதிமுக வந்து களத்துல இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. திமுக வேர்சஸ் டிவிகே அப்படிங்கிற மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களுமே வந்து களத்தை கொண்டு வராங்க. அரசியலில் வந்து எப்படின்னா யார் முந்தி போறாங்களோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு வந்து திமுக தமிழக வெற்றி கழகம் இந்த இரண்டு கட்சிகளுக்குமான ஒரு போட்டியாக தான் விஜய் அவர்கள் வந்து தேர்தல் களத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. அப்போ கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்ப விஜயை நம்பி போனா நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை உருவாக்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்குனால ஆளுமை இல்லை, ஆனா விஜய் கிட்ட ஆளுமை இருக்குது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் என்டிஏ கூட்டணிக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. நேற்று நடந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கூட அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலும் வந்து பேசினது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நம்ம வீழ்த்தணும்னா கண்டிப்பாக நம்ம விஜயோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற முறையில தான் அங்கே எல்லாருமே வந்து பேசி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருடைய கருத்துக்களையும் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப விஜயை நோக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போயிட்டாங்க, டிடிவி தினகரன் அவர்களும் வந்து கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி இந்த முறை நாலாவது இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் யாரு பக்கம் கூட்டணிக்கு போறாங்க அப்படிங்கிறதா எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் வந்து இருக்குது. ஒரு நீங்க நார்மலா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி போக வாய்ப்பில்லை. என்டிஏ கூப்பிட்டாலும் நீ ஐயா ஓபிஎஸ் அவர்களும் போக மாட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து திமுகவோட கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து இல்லை. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து விசுவாசமா இருந்தவங்க அவங்க வந்து நீ வந்து திமுகவில் போய் கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு வந்து சாத்தியம் இல்லை. அப்போ அடுத்த ஆப்ஷன் யார் இருக்கா அப்படின்னா விஜய் தான் இருக்காரு, தமிழக வெற்றி கழகம் தான் இருக்குது. அப்போ எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு நம்ம சரியான கட்சி எது அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தான். அநேகமாக அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு கழகம் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க அப்படிங்கிறது தொண்டர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.